Haryana மாநில சட்டமன்ற தேர்தல் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடக்கவுள்ள நிலையில் பாஜக வேட்பாளர் ஒருவர் வேட்புமனுவை திரும்ப பெற்றது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொண்ணூறு தொகுதிகளில் நடைபெறும் Haryana சட்டமன்ற தேர்தலில் வேட்புமனு திரும்ப பெற கடைசி நாளான இன்று சிர்சா பேரவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட இருந்த ரோஹ்தாஸ் ஜாங்ரா வேட்புமனுவை திரும்ப பெற்றுள்ளார். இந்த சம்பவம் அம்மாநில தேர்தல் களத்தில் பேசுபொருளாகியுள்ளது. கடந்த Haryana மாநில சட்டமன்ற தேர்தலில் சிர்சா பேரவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கோபால் கண்டா பாஜக தலைமையிலான அரசுக்கு ஆதரவு தெரிவித்து வந்தார். இதையடுத்து இந்த முறை அவரை எதிர்த்து போட்டியிடப் போவது இல்லை என பாஜக தலைமை முடிவு செய்திருப்பதாக பாஜக வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிர்சாவில் கோபால் கண்டா மீண்டும் வெற்றி பெற்றால் பாஜகவுக்கு ஆதரவளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து பேசிய ரோஹ்தாஸ் ஜாங்ரா, காங்கிரஸ் இல்லாத Haryanaவை உறுதி செய்ய வேண்டும் என்றும் சிர்சா தொகுதியின் வளர்ச்சிக்காக இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதன் மூலம் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் சமமான போட்டியுடன் உள்ளன.